இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எழில் உடனே வந்து வீட்டுக்கு வர, ஏதாவது மறந்து விட்டு போயிட்டியா அப்படின்னு சொல்லி பாக்கியா கேட்க, இல்லைம்மா நாங்கள் வெளியே போயிருக்கும் போது அப்பா வந்தார், இனியாவை காரில் கூட்டிகிட்டு போய் விடுறேன் அப்படின்னு சொன்னதும் சரி என்று சொல்லிவிட்டேன். ஏற்கனவே வந்து அவர் வந்து டிப்ரெஷனில் இருந்தார். திரும்பவும் வந்து அவர் கூட வந்து வாக்குவாதம் பண்ணி டிஸ்டர்ப் பண்ண விரும்பலை. இனியாவும் வந்து தாத்தாவை நினச்சி அழுதுகிட்டே இருந்தா, அவள் கூட போனால் கொஞ்சம் ரிலீஃபாக இருப்பா அப்படின்னு சொல்லித்தான், அதனால தான் அனுப்பினேன். நான் பண்ணது தப்பாம்மா என்று கேட்க, இல்லை சரிதான் அப்பா, நீ பாக்கியான்னு சொல்கிறார். உடனே வந்து செல்வி ஏற்கனவே உன் மேலே கோவமாக இருந்தார், இப்போ நடந்த விஷயத்துக்கு இன்னும் உன் மேலே கோவமாக இருப்பார், இனியாவை கூட்டிகிட்டு போய் ஏதாவது பண்ணால் என்ன பண்ணுவான்னு சொல்ல, அவருக்கு இருக்கிற கோபத்துக்கு என்னை கத்தியால் குத்துவாரே தவிர அவங்க பசங்களை என்றைக்குமே அப்படி பண்ண மாட்டாருன்னு சொல்லி சொல்கிறார். காரில் இனியா அமைதியாக வர, என்னாச்சுமான்னு கேட்க, தாத்தாவும் பாட்டியும் தான் என்னை காலேஜில் விட்டுட்டு வருவாங்க, பாட்டிக்கு கால் வலி இருக்கும், தாத்தா ஏற்கனவே உடம்பு சரியில்லை, ஆனால் அவங்கள நான் ஏன் வாரீங்கன்னு திட்டியிருக்கேன், ஆனால் இப்போது அவங்க இரண்டு பேருமே ஒன்றா வந்து என்னை விட மாட்டாங்கன்னு தோணுது என்று அழ கோபி வந்து அவருக்கு ஆறுதல் சொல்கிறார். பிறகு பாக்கியா ராமமூர்த்தியின் பீரோவில் இருக்கும் துணிகளை செல்வியிடம், நீ எடுக்கிறியா செல்வி, பாதிக்கு மேலே புது துணி தான் இருக்குன்னு சொல்ல, எடுத்துக்கிறேனக்கா, இதில் என்ன இருக்குன்னு சொல்கிறார். செல்வி நீ எதுவும் தப்பாக நினைக்கலன்னு சொல்லல், அவர் என்ன அப்பா மாதிரித்தானே, அப்பாவோட துணியை எடுத்துக்கிட்டு போகிறதுல நான் என்ன நினைப்பேன்னு சொல்கிறார். உடனே ஈஸ்வரி செல்விக்கு எனக்கு அவரோட ஒரு செட் மட்டும் கொடுமா, அவரோட ஞாபகமாக வச்சுக்கிறேன்னு வாங்கி வைத்துக் கொள்கிறார். அவரின் பீரோவில் இருந்து டைரி மற்றும் லெட்டர்கள் கிடைக்கிறது. அவர் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட ரீதியில் வந்து லெட்டர் எழுதி வச்சிருப்பதை வந்து பார்க்கிறார்கள். ஈஸ்வரி எல்லாரையும் வந்து கூப்பிட்டு அவர் கடவுள்கிட்ட போன பிறகும் யாரும் கண்கலங்கி நிற்கக்கூடாது என்று உயிலும் தனித்தனியாக லெட்டரும் எழுதி வச்சிருக்கார் என்று சொல்லிவிட்டு லெட்டரை வந்து எல்லார்கிட்டையுமே கொடுத்து பாக்கியா என்று சொல்கிறார். உடனே செழியன் உயிர் படிக்க சொல்ல அவர் நிலத்தை வந்து பாக்கியா பேரில் எழுதி வைக்கிறார். அவர் நகை மட்டும் பணம் பேரம் பேத்தி மற்றும் மருமகள் குழந்தைகள் அனைவருக்கும் யார் யாருக்கு என்னென்று கொடுக்கணும்னு சொல்லி அதையும் வந்து தெளிவாக எழுதி வைத்திருக்கிறாராம். இனியாவின் திருமணத்திற்கு தனியாக வந்து காசு சேர்த்துள்ளதாகவும் சொல்ல அனைவரும் வந்து கண்கலங்கி வந்து நிற்கிறார்கள். ஈஸ்வரி அவருக்கு எழுதிய லெட்டரை வந்து பிரித்து படிக்கிறார். நான் ஒரு நிறைவான வாழ்க்கையை தான் வாழ்ந்திருக்கேன் ஈஸ்வரி, நீ எதுக்கு மேலேயும் வந்து நம்ம குடும்பத்தை வழி நடத்தி நடக்கிற சந்தோஷத்துக்கு எல்லாம் காரணமாக இருக்கணும். பாக்கியாவை நல்லா பார்த்துக்கோ, என்னை பற்றி கவலைப்படாத, நீ எப்போவுமே சிரித்து சந்தோஷமாக இருக்கணும் என்று எழுதியிருப்பதை பார்த்து ஈஸ்வரி கதறி அழுகிறார். பாக்கியா லெட்டரை படிக்க ஆரம்பிக்க அதில் என்ன எழுதியிருக்கார், யாரை பற்றி சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி அடுத்த எபிசோட் மூலம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.